கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் குடியரசு தின தடகள போட்டி துவங்கியது. இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் குட்டூர் அரசு உயர்நிலைப் பள்ளி சார்பில் குடியரசு தின தடகள போட்டிகள் கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் துவங்கியது. இந்த தடகள போட்டியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். 3 நாட்கள் நடைபெறும் இந்த தடகள போட்டிகளை குட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்து வீரர் வீராங்கனைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். 3 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் தொடர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பல்வேறு விதமான தடகள போட்டிகள் நடைபெற உள்ளது. இப்போட்டியில் முதல் நாளில் வீரர் வீராங்கனைகளுக்கு இடையே 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் முதல் 1500 மீட்டர் வரையிலான ஓட்டப்பந்தயம் மற்றும் ஈட்டி எறிதல் போட்டிகளும் நடைபெற்றது. மேலும் 3 நாட்கள் நடைபெறும் இந்த தடகள போட்டியில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்களுடன் ஊக்க பரிசுகளும் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அப்போது மாவட்ட கல்வி அலுவலர் சரவணன், உடற்கல்வி ஆய்வாளர் வளர்மதி உள்ளிட்ட உடற்கல்வி ஆசிரியர்களும் உடன் இருந்தனர்.
உறுதிமொழி வாசிக்கப்பட்டது. அத்லெட்
வெற்றி பெறக்கூடிய அனைத்து வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் மாவட்ட கல்வித்துறையின் சார்பாக
நாம் நல்ல விதத்தில் உடலை வளர்த்திருந்தால் மட்டுமே நல்ல விதமான
இந்த சரக அளவிலான விளையாட்டுப் போட்டி குட்டூர்
ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் இந்த போட்டி நடத்துவதற்காக பல்வேறு வகையில் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார். இதற்கு நடத்துகிறார்கள். பெருமையாக பாராட்டக்கூடியது. பல மேல்நிலைப் பள்ளிகள் எங்கும் உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் அது ஊராட்சி மன்ற
நான் இங்க பாருங்க.
தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் இந்த போட்டி நடத்துவதற்கு பல்வேறு வகையில் ஒலிம்பிக் டார்ச் தான்.
தமிழ் டீச்சர் இங்க
அவங்க விரும்புகிறாங்க.
19 வயதிற்குட்பட்ட போட்டி தற்பொழுது நடைபெற உள்ளது. அந்த வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான நீளம் தாண்டுதல் போட்டி நடைபெற உள்ளது. நீளம் தாண்டுதல், 19 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான நீளம் தாண்டுதல் போட்டி தற்பொழுது நடைபெற உள்ளது. ஆங்காங்கே இருக்கும் மாணவர்கள் அனைவரும் இங்கே
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.